மண்டையில் இருக்குது ஒரு 10-15 பிளே கிரவுண்டு. பாட்டி அங்கே ஒய்யால. இன்னொன்று எனது இன்னொரு முகத்தை பார்த்துருக்க மாட்டீங்க யாரும். ராஜிமா சூப்பர் சூப்பர். பிரகாஷ் அண்ணா அப்புறம் என்ன பாட்டியா? அவர் லைவ்ல போய் அவர் மூஞ்சியும் பாருங்க. நானும் தான் லைவ் இது ரீல்ஸ் பண்ணுறேன். என் மூஞ்சியும் பாருங்க. என்னைய பாட்டிங்கிறாரு, அக்கான்றாரு. அவர் தான் தாத்தா மாதிரி இருக்கிறாரு தெரியுமா? வேணாம், மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது யார் மனசு. ஆனால் நான் அப்படி தான் பேசுவேன்பா சொல்லிட்டேன். என்னை ஏற்கனவே விஜய் வந்து பாட்டின்னு சொல்லிட்டு மொக்க வாங்கிட்டு போனார். நான் அவரை நான் என்னம்மா சொன்னேன், 10 நாள் தண்ணிக்குள்ளே ஊற வச்ச தவளை மாதிரி இருந்துக்கிட்டு பாட்டின்னு சொல்றது. சரி தூங்குவோம். சொல்கிறத சொல்லிட்டு எல்லாம் மொக்கன்னு சொல்லிக்கிறது. ஆமாம் ஓகே ஷாலுமா, நாங்கள் பாய். எத்தனை எம்பி பேருக்கு? 2.46. ராஜி தங்கச்சிமா நீங்கள்? ஆமாம், எஸ் டெஃபினெட்லி அப்கோர்ஸ் நான் ஒத்துக்கிறேன்ப்பா. இந்த ஷாலுமாவும் ஆமான்னு சொல்லுவாங்க பாருங்களேன். அடுத்த நெக்ஸ்ட் மெசேஜ். எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குப்பா. I am angel அப்படின்னு என் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கேன். பாப்பா இப்போ ஷாலுமா சொல்லுவாங்களா இல்லையான்னு பார்க்கலாமா? ஐயோ நான் 3 MB தானே இருக்கு. 47. ம். ஷாலு ஒரு மெசேஜ் போட்டு போடா. ஆ போட்டாங்களா? எப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே வச்சு நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போட போகிறேன். ஆமாம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்குவோம். எவன் நம்மளை கலாய்க்கிறானோ அவனுக்கெல்லாம் அந்த மெசேஜை போட்டு காட்டுறது. பாட்டின்னு சொல்கிறவன்ட்டு எல்லாம் இருக்கட்டும். பாட்டியா? பாட்டி என்ன மாதிரியா இருப்பா சுடிதார் போட்டுட்டு? பிளட்டி பெக்கர். ஐயோ பிளட்டி பெக்கர்னா என்ன? அதுக்காக சாரெல்லாம் நான் கூப்பிட மாட்டேன்டி. அண்ணா தான். டேய் அண்ணா. பார்த்தீங்களா ஷாலுமா எப்படி சூப்பராக மெசேஜ் பண்ணியிருக்காங்கன்னு? சமத்து பிள்ளை. அவங்க அப்பா தெரியாமல் ஷாலு அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க அழகா. ம்.
சரி சரி, நீங்கள் என் தம்பி தான், நீங்கள் சின்ன பிள்ளை, எல்கேஜி தான் படிக்கிறீங்க, விடுங்க. ஷாலுமாவுக்கு கண் தெரியல. அது எப்படி ஷாலுமாவுக்கு கண் தெரியல? சின்ன பையன் இருக்கு குழந்த, அவங்களுக்கு எப்படி கண் தெரியாமல் இருக்கும்? அவங்களே உன்னை மட்டும் நம்ப யாரையும் நம்பாதுன்னு ஐடி வச்சுருக்காங்க. ஆமாம், தெரியும், எவ்வளோ உணர்ந்திருப்பாங்க, முற்றும் உணர்ந்து முக்காலும் அறிந்து அந்த ஐடியை வச்சுருக்காங்க. அப்படின்னா அவங்களுக்கு கண்ணு தெரியாமல் இருக்குமா? நமக்காவது முகத்தில் ரெண்டே கண்ணு, அவங்க உடம்பு பூரா கண்ணு. பிரகாஷ் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கடவுளே, நெட்டு வேற தீர போகுதுடா சாமி. பாப்பா வேற பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. காப்பி ரைட்டு தான். அவ்வளோதான், 2.500 முடிஞ்சிச்சு, முடிஞ்சிச்சு. குட் நைட், நாளைக்கு சந்திக்கலாம். ஓகேவா ஷாலு, பாய். ஜேபி இப்போ வேறு சித்தப்பான்னு சொல்லியாச்சு, தாத்தான்னு சொல்லியாச்சு, பல விதத்தில் கலாச்சாச்சு. அப்போ இவர் கூல் பண்ணுற மாதிரி என்ன செய்யலாம்? ஓகே ஜேபி பேராண்டி பாய் அப்படி சொன்னாதான் கொஞ்சமாவது கூலாவாங்க. ஷாலுமா ராஜியக்கா மிகப்பெரிய உருட்டு உருட்டுறாங்க. தெரிஞ்சிருச்சா? சரி விடு, வெறுத்து போயாச்சு. யாரையும் நம்பாதீங்க. ஆமாம் ஷாலு, யாரையுமே நம்பக்கூடாது, நம்மளை மட்டும்தான் நம்பணும். கரெக்டான ஐடி பேர். உன்னை மட்டும் நம்பு, யாரையும் நம்பாத. சீரும் பாம்பை கூட நம்பு, சிரிக்கும் பெண்ணை நம்பாதே. என்னை நம்பு ஷாலு. அப்படி சொல்லாதீங்க ஜேபி பிரதர். அவங்க ஃபேமிலி லேடி சதீஷ் பார்த்துட்டு இருந்தாருன்னா கொண்டே விடுவார். 108 வரும்படி காலையில் இது வீட்டுக்கு வேணாம் வம்பு. அப்படி சொல்லக்கூடாது சரியா? ஷாலு சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? என்னை அண்ணனை நம்பு ஷாலு சிஸ்டர் அப்படி சொல்லணும். நினச்சேன் நினச்சேன் ராஜி சகோதரி. என்னது, என்ன நினச்சிங்க? பிரகாஷ் அண்ணா அது எப்படி சமத்து பிள்ளையா பிரகாஷ் அண்ணா பிரகாஷ் அண்ணா அப்படின்னு கூப்பிடுறாங்க. நீங்கள் என்ன?